நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, இந்த ஆண்டு வந்து தமிழ் சினிமாவில் வந்து அதிகம் பேசப்பட்ட டாப் 10 வார்த்தைகளை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். ஒன் பை ஒன்னாக பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு வார்த்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா கடவுளை அஜித்தை அப்படி சொல்கிற வார்த்தை தாங்க. இது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்த ஆண்டில் வந்து சினிமா ரீதியில் வந்து அதிக லெவலில் வந்து பேசப்பட்ட 10 வார்த்தையில் வந்து முதல் இடம் பிடிச்சிருக்கிறது வந்து கடவுளை அஜித்தே தாங்க நம்ம சொல்லியாகணும். கடவுளை அஜித்தேன்னு சொல்கிறது பொது இடங்கள் முதல் அனைத்து இடங்களிலுமே வந்து இந்த மாதிரிப்பட்ட இது வந்து இது பண்ணியிருந்தாங்க. சோசியல் மீடியாவில் எடுத்த காமெடியாக இருக்கட்டும், லாஸ்ட்டாக வந்து உங்களுக்கு டிடிவி தினகரன் பேசப்பட்ட ஒரு ப்ரெஸ் நியூஸ் மட்டும் இல்லாமல் ஒரு வந்து ஸ்கூலில் நடக்கப்பட்ட ஒரு விழாவிலையுமே வந்து கடவுளை அஜித்தேன்னு சொல்லிட்டு மாணவர்கள் வந்து கோஷமிட்டிருந்தாங்க. பின்னர் வந்து அஜித் வந்து உங்களை ட்ரெயின், பஸ்ஸு, பொது வழிகளில் வந்து நிறைய பேர் வந்து பேசப்பட்ட நிலையில் வந்து அஜித் அவர்கள் வந்து கடவுளை அஜித்தேன்னு சொல்லும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குது, இந்த வார்த்தையை வந்து இனி யூஸ் பண்ணாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசின பிறகு இந்த வார்த்தைகள் வந்து பெரிய லெவலுக்கு வந்து வெளியில் வரலன்னு நாங்கள் சொல்லி ஆகணும். செகண்ட் ரீதியில் வந்து அதிகம் பேசப்பட்ட வார்த்தை எதுன்னு பார்த்தீங்கன்னா மனசிலாயோ அப்படி சொல்கிற வார்த்தைகள் தாங்க. மனசிலாயோன்னு உங்களுக்கே தெரியும். வேட்டையன் திரைப்படத்தில் வந்து ரஜினிகாந்த் மற்றும் மஞ்சு வாரியர் இவங்களுடைய நடிப்பில் உருவாயிருந்த வேட்டையன் திரைப்படத்தில் வர மனசிலாயோ பாட்டு தாங்க சமூக வலைத்தளத்தில் வந்து ரெண்டாவது ரீதியில் வந்து அதிக லெவலுக்கு வந்து பேசப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்குதுங்க. இந்த வரிசையில் வந்து மூன்றாவது ரீதியில் வந்து அதிகம் பேசப்பட்ட வார்த்தை எதுன்னு பார்த்தீங்கன்னா தாத்தா வராரு அப்படின்னு சொல்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா தாத்தா வராரு சொல்கிறது இந்தியன் 2 திரைப்படத்தில் வந்த தாத்தா வராரு அப்படின்னு சொல்கிற சாங்கு தாங்க. தாத்தா வராரு சொல்கிற சாங் வந்து அந்த ரீதியில் வந்து நல்ல ரீதியில் வந்து போகப்பட்டுங்க. அந்த வார்த்தை வந்து மூன்றாவது ரீதியில் வந்து அதிகம் தேடப்பட்ட ஒரு வார்த்தையாக இருக்குதுங்க. படம் ஃப்ளாப்பாக இருந்தாலுமே வந்து அந்த வார்த்தைகள் வந்து நல்லா தேடப்பட்டிருக்காங்க. இந்த வரிசையில் வந்து நான்காவது ரீதியில் வந்து அதிகம் பேசப்பட்ட வார்த்தை எதுன்னு பார்த்தீங்கன்னா உசிரே நீதானே அப்படின்னு சொல்கிற உங்களுக்கு வந்து ஒரு வார்த்தை தாங்க. அந்த உசிரே நீதானே அப்படின்னு சொல்கிறது வந்து ஒரு பாட்டுங்க. ராயன் படத்தில் வந்து தனுஷை இயக்கி தனுஷை நடிக்கப்பட்ட அந்த பாட்டில் வர ஒரு சின்ன ஒரு லைன் தாங்க உசிரே நீதானே அப்படி சொல்கிற லைன். அந்த லைன் வந்து நான்காவது ரீதியில் வந்து அதிகம் பேசப்பட்ட வார்த்தைகளாக இருக்குதுங்க. அதனைத் தொடர்ந்து ஐந்தாவதாக வந்து அதிகம் பேசப்படுற வார்த்தை எதுன்னு பார்த்தீங்கன்னா விவாகரத்துன்னு சொல்கிற வார்த்தை தாங்க. ஏன் அந்த விவாகரத்து அப்படி சொல்கிற வார்த்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா ரஜினிகாந்தோடைய மகளான ஐஸ்வர்யா மற்றும் தனுஷோட ஜோடிகள், ஜிவி பிரகாஷ் மற்றும் சைந்தவி ஜோடிகள், ஜெயம் ரவி ஜோடிகள், இவங்க எல்லாமே வந்து பிரியறதுக்கு காரணமாக இருந்தது பார்த்தீங்கன்னா அது விவாகரத்து அப்படின்னு சொல்கிற வார்த்தைகள் வந்து ஃபேமஸாக இருக்கிறது காரணமாக இருக்குதுங்க. இந்த வரிசையில் வந்து ஆறாவது ரீதியில் பேசப்படுற வார்த்தை எதுன்னு பார்த்தீங்கன்னா கெத்து மற்றும் அன்புன்னு சொல்கிற வார்த்தை தாங்க. அது என்ன வார்த்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா லப்பர் பந்திர திரைப்படத்தில் வர ரெண்டு பேருடைய நேமு தாங்க கெத்து. அட்டகத்தி தினேஷோட பேர் வந்து கெத்துவாகவும் ஹாரிஸ் கல்யாணோட பேர் வந்து அன்புவாகவும் வந்து பேசப்பட்டதுங்க. அதனால் வந்து கெத்து அன்பு அப்படி ரெண்டு இதாக பிரிச்சிருக்காங்க. அடுத்தபடியாக ஏழாவது இடம் பிடிச்சிருக்கிற வார்த்தை எதுன்னு பார்த்தீங்கன்னா கங்குவா ஒரு குழந்தை அப்படின்னு ஏன் சொல்கிறாங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா கங்குவா திரைப்படம் வந்து ரொம்பவுமே வந்து ஒரு ஃப்ளாப் ரீதியில் வந்து ரசிகர் மத்தியில் யாருக்குமே வந்து பிடிக்காத போன காரணத்தினால வந்து கங்குவா ஒரு குழந்தை அப்படின்னு சொல்கிற கான்செப்டை வந்து எல்லாருமே வந்து ஸ்ப்ரெட் பண்ணியிருந்தாங்க. அதனால தாங்க கங்குவா ஒரு குழந்தை அப்படின்னு சொல்கிற வார்த்தை வந்து எல்லாருமிடமே வந்து பேசப்பட்டு கங்குவான்னு சொல்கிற படத்தோடைய நேம்.
அடுத்தபடியாக வந்து எட்டாவது ரீதியில் வந்து பேசப்படுற வார்த்தை எதுன்னு பார்த்தீங்கன்னா சேட்டா ஓய் மம்முட்டி அப்படி சொல்கிற ஒரு வேர்டு தாங்க. அந்த வேர்டு வந்து எந்த படம் நீங்கள் பார்த்தீங்கன்னா அமரன் திரைப்படத்தில் வந்து சிவகார்த்திகேயன் மற்றும் சாய் பல்லவி வந்து பேசக்கூடிய ஒரு வார்த்தைங்க. சேட்டான்னு சொல்லிட்டு சாய் பல்லவி கூற, ஓய் மம்முட்டின்னு சொல்லிட்டு சிவகார்த்திகேயன் கூற மாதிரிப்பட்ட கான்செப்ட் தாங்க. உங்களுக்கு சமூக வலைத்தளம் முதல்ல அந்த வார்த்தை வந்து பேசப்பட்டு வந்து. ஒன்பதாவது ரீதியில் வந்து பேசப்படுற வார்த்தை எதுன்னு பார்த்தீங்கன்னா தளபதி 69 அப்படி சொல்கிற வார்த்தை தாங்க. தளபதி 69னா அவருடைய கடைசி படமாக நடிக்க போகிற திரைப்படம் தாங்க. விஜய் வந்து நடிக்க போகிற திரைப்படம் வந்து 69 அவரோட 69வது திரைப்படங்க. அதனைத் தொடர்ந்து முழு நேர அரசியலில் வந்து ஈடுபட இருப்பதாக சொல்லியிருக்காங்க. நம்ம வெயிட் பண்ணி பார்த்தா தாங்க தெரியும். தளபதி 69 படத்தை வந்து அதிகம் தேடப்பட்டிருக்காங்க. அது ஒன்பதாவது இடம் பிடிச்சிருக்குங்க. அடுத்தபடியாக வந்து 10வது ரீதியில் வந்து பேசப்படுற வார்த்தை எதுன்னு பார்த்தீங்கன்னா இருங்க பாய் அப்படி சொல்கிற வார்த்தை தாங்க. சீமான் பேசப்பட்ட வார்த்தை தாங்க. இந்த வார்த்தையுமே வந்து நிறைய படங்கள் நிறைய ரீல்ஸில் வந்து வர தொடங்கியிருக்குங்க. தற்போதைக்கு அஜித்தோடைய நடிப்பில் வெளியாக இருக்கிற விடாமுயற்சி திரைப்படத்துலையுமே வந்து சுவாதிகா அப்படின்னு சொல்கிற பாட்டிலுமே வந்து இருங்க பாய்ன்னு சொல்கிற கான்செப்டை கொண்டு வந்திருக்காங்க. இந்த ரீதியில் வந்து 10வது பேசப்பட்ட வார்த்தை எதுன்னு பார்த்தீங்கன்னா இருங்க பாய் அப்படி சொல்கிற வார்த்தை தாங்க. நம்ம இப்போ பார்த்த இந்த வார்த்தைகள் தாங்க 2024ஆம் ஆண்டில் வந்து அதிகமும் பேசப்பட்ட தமிழ் சினிமாவை சம்மந்தப்பட்டு பார்த்து பேசப்பட்ட டாப் 10 வார்த்தைகளை பற்றி தாங்க நம்ம கிளியராக பார்த்துருக்குறோம்.